முதல் சந்திப்பு. கல்லூரி கலைவிழா களைகட்டியிருந்தது. ஒப்பனை அறையின் கண்ணாடியில் என்னை மறந்து பார்த்து கொண்டிருந்த போது யாரோ என் தோள்களை தொட்டு என் பெயரை அழைப்பதாக சொன்னார்கள். ஒலிபெருக்கியில் கல்லூரி நிகழ்வுகளுக்கான அறிவிப்புகள் செய்து கொண்டிருந்தார்கள். தனி நடனம் என்று என் பெயரை அழைத்தார்கள். மேடையேறி நடனமாடிவிட்டு வெளியே மைதானத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பார்த்தவர்கள் அத்தனை பேரும் என்னை பாராட்டினார்கள். ஓவியக் கல்லூரி மாணவர்கள் உருவப்படங்கள் வரைந்து கொடுக்க வரிசையாக மரத்தடியில் அமர்ந்திருந்தார்கள். என் கூடவே வந்த தோழிகள் தங்களை வரைந்து கொள்ள ஒவ்வொரு மாணவரிடத்திலும் சென்று அமர்ந்து கொண்டார்கள். சற்று தொலைவில் இருந்த ஒரே ஒரு மாணவனிடத்தில் மட்டும் யாரும் போகாமல் தனித்து விடப்பட்டிருந்தான். மனம் என் தனிமையின் பள்ளத்தாக்கு கொத்த இன்னொரு காட்சியாக அதை பார்த்தது. ஏன் அவன் தனிமையில் இருக்கிறான் என்று எனக்கும் முதலில் விளங்கவில்லை. மெதுவாக அவன் அருகில் நடந்த போது அவன் பார்வை திறனற்றவன் என்பதை அறிந்து கொண்டேன். அவனது பெயர் சேது. யாரோ ஒருவர் அவன் முன்னால் வந்து அமர்ந்ததை அறிந்து மனதிலிருந்து புன்னகை செய்து அவன் என்னை வரவேற்றான். பின் வருவதற்காக வேகமாக தாள்களை சரி செய்து அருகே தடவி சின்ன முனையுள்ள வரகோலை எடுத்தான். கொஞ்சம் அருகே வந்து அமர முடியுமா என்று கேட்டான். நான் அவனை மனதின் ஆழத்தில் உள்வாங்கிக் கொண்டிருந்தேன். அவனுக்கு பதில்மொழி கொடுக்கவில்லை. அவன் நல்ல உயரம், நீண்ட முகம், கன்னசதை இல்லாமல் முகம் தாடை எலும்பின் வடிவோடு இருந்தது. அவன் கண்களில் கருப்பு கண்ணாடி அணியவில்லை, சாதாரண கண்கள் போலத்தான் இருந்தன. கருவிழி லேசான பச்சை நிறம் கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வசீகரத்தை அது தந்தது. தலைமுடி அதிகமாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல் ஓடினால் துள்ளலிடும் அளவுக்கு வளர்த்திருந்தான். சட்டையின் இரண்டு புறமும் சட்டப்பை வைத்து அதில் வரைகோல்களும் வண்ணம் பூச தூரிகைகளும் வைத்திருந்தான். ஆச்சரியமாக இருந்தது. இவனுக்கு எப்படி வண்ணம் தெரியும்? அதையும் தான் பார்ப்போம் என்று இன்னமும் ஆர்வம் கொண்டேன். அவன் மீண்டும் கொஞ்சம் அருகே வாங்களேன் என்றான். மெல்ல இறுக்கிய முன்னெழுத்து அவன் முன்னால் அமர்ந்தேன். அப்போது என் கால் சலங்கை எழுப்பின ஒலி அவன் முகத்தின் சிந்தனையில் நிழல் தந்தது. நான் பெண்தான் என அவன் உணர்ந்து கொண்டான். முகத்தில் சின்னதாக ஒரு யோசனையின் ரேகையை தந்துவிட்டு புன்னகைத்தான். அவனுக்கு நிச்சயம் தெரிந்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. அவன் சிரிப்பு களங்கமில்லா குழந்தையின் சிரிப்பை போன்றது. என்னை அறியாமலே அவன் எனக்குள் என் இயங்கு நீரில் கலந்திருந்தான். வணக்கங்க, நான் சேது, என்னிடம் நீங்க உங்க உருவப்படத்தை வரைய நினைத்ததற்கு நன்றி என்றான். நானும் மறுமொழியாக, என் பேரு நந்தவள்ளி, நீங்க எப்படி வரவீங்க என்றேன். என் கேள்வியை எதிர்பார்த்தவனாக அவன், பையில் இருந்த சில தாள்களை தந்தான். அதில் சில மனிதர்களின் உருவங்கள் தத்ரூபமாக வரையப்பட்டிருந்தன. இது நான் வரைந்தவைதான். உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குமானால் உங்களையும் வரைய நான் ஆசைப்படுகிறேன் என்றான். அதில் பெண் உருவங்கள் இல்லை என்பதை அப்போதுதான் கவனித்தேன். சிறிது சந்தேகம் இருந்தாலும் அவனிடம் அப்போது கேட்க வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டு, ஓவியங்கள் நல்லா இருக்கு, என்னையும் வரையுங்கள் என்றேன். நீங்க எப்படி வரவீங்கள் என்றும் அவனிடம் கேட்டேன். என்ன பதில் சொல்வதென்றும் எப்படி சொல்வதென்றும் அவன் தடுமாறினான். இதுவரை நான் ஒரு பெண்ணை வரைந்ததில்லை. பயிற்சிக்காக அமர்ந்தவர்கள் எல்லோரும் ஆண் நண்பர்கள்தான். நான் பிறப்பிலிருந்து கண் பார்வையற்றவன். என் இருள் உலகில் இருக்கும் சொற்ப உருவங்கள் அத்தனையும் நான் தொட்டு பார்த்தே வரைந்திருக்கிறேன். அம்மாவின் முகம் எனக்கு தெரியும். வேறு பெண்முகங்கள் என் மனப்பெட்டகத்தில் இல்லை. ஒளிபடும் பகுதியில் உள்ள வெப்பத்தின் மாற்றத்தை வைத்து நிழலின் போக்குகளை, வடிவ நேர்த்திகளை வரைவேன். வடிவ நேர்த்திகளை தோல் சூட்ட வைத்து அறிந்து கொள்வேன். வண்ணங்களின் கலவை எனக்கு தெரியும். என் கற்பனையில் இயற்கையை பதித்திருக்கிறேன். புதிய வண்ணங்கள் கேட்டு தெரிந்து கொள்வேன். அவற்றை என் மன அளவுகளோடு ஒப்பிட்டு அறிந்து கொள்வேன். வடிவுகளை தொட்டுணர்ந்து பின்னன்று தயங்கியவன் வண்ணங்களை சில தோல் சூட்ட வைத்து அறிந்து கொள்வேன் என்று தயக்கத்துடன் பதிலளித்தான். சற்று நேரம் எதுவும் பேசாமல் இருந்துவிட்டு, நீங்க மற்ற மாணவர்களுடன் போய் வரையுங்க என்றான். அப்போ நீங்கள் இங்கு ஏன் இருக்கிறீங்க? இல்ல, இங்கே யாராவது ஆண்கள் வந்தா வரைவேன். அவங்களை தொட்டு பார்த்துத்தான் நான் வரைவேன். ஒரு தடவை தொட்டு பார்த்துத்தான் முகத்தின் அளவுகளை, வடிவ நேர்த்திகளை என்னால் வரைய முடியும் என்று சொல்லிக்கொண்டே முகத்தை சற்று திருப்பி காதுகளை எனக்கு நேராக வந்து போகும்படி அசைத்துக் கொண்டான். ஒருவேளை நான் எழும்பி போய்விடக் கூடும் என்று என் சலங்கையின் அசைவுகளை அவனின் கவனித்துக் கொண்டான். நான் எனக்குள் சிரித்துவிட்டு, பரவாயில்லை, நீங்க என் முகத்தை தொட்டு பார்த்தே வரையுங்க, தோல் வரை படம் போதும் என்று சிரித்தேன். அவன் மனதில் பெண்ணுடல் இதுவரை கற்பனையில் இருக்கவில்லை. காற்றைப் போல் நீராவி போல் அவன் கைகளில் சிக்காத ஒரு மாயையாக இருந்திருக்கும். ஆர்வம் கொண்டு கைகளை நீட்டும் குழந்தை போல மெல்ல அவன் இரண்டு கைகளை நீட்டி என் முகத்தை தொட்டான். அவன் கைகளின் தோல் தொட்ட பகுதிகளை அவன் மூளை கற்பனையில் அச்சிடுவது போல், அதுவும் முப்பரிமாணத்தில் அச்சிடுவது போல் ஒரு உருவத்தின் பகுதியை உருவாக்கி கொண்டது. அவன் கைகளை நகர்த்த நகர்த்த அந்த உருவம் விரிவடைந்து அந்த பகுதிகளை நிரப்பிக் கொண்டது. என் புருவம், கண்ணிமை, கன்னங்கள், மூக்கு, அதன் நீளம், கன்ன மடிப்பு, தாடை, கழுத்து, காதுகள், அதில் தொங்கின கம்மல்கள், தலைமுடி, தலையமைப்பு, நெற்றி சுட்டி, கண் தடிமன், முகப்பரு, வடு, உதடு, அதன் சிறிது திறந்த நிலை, அதன் ஈரம் என்று அவன் கைகளால் தொட்டு உணர்ந்து கொண்டான். அதை தன் கற்பனையில் உருவகப்படுத்தி சேமித்துக் கொண்டான்.
சூரிய ஒளியின் வெப்பம் விழுந்த பகுதிகளை லேசாகவும் அதன் தன்மை மாறுதலுக்கு ஏற்ப கடினமாகவும் நிழல் அடுக்கை உருவாக்கி கற்பனையில் உருவாக்கிய என் முகத்தை கைகள் மூலம் ஓவியமாக வரைய துவங்கினான். அவன் என்னிடம் நான் வரைந்ததில் மிக அழகான பெண்ணோவியம் இதுதான் என்று சொல்லி இன்னும் ஆர்வமாக ஒரு மயில் பீலியின் வருடலை போல் அவன் விரல்களால் ஒவ்வொரு அணுக்களையும் வருடினான். அவனால் அவன் ஆர்வத்தை அடக்கிக் கொள்ள இயலவில்லை என்பதை அறிந்து கொண்டேன். என் கழுத்தை வரையும் போது அவன் கைகள் நடுக்கம் கொண்டிருந்தன. மெல்ல என் தோள்களை தொட்டான். ஒரு நொடி அப்படியே கை வைத்து நிறுத்தி கொண்டான். நான் அசைவின்றி அவன் கைகளுக்குள் தலைமுகமெல்லாம் படர என் ஓவியம் எப்படி வரப்போகிறது என்கின்ற ஆர்வத்தின் பிரமையில் திளைத்திருந்தேன். அவன் அசைவுகளையும் அவன் உள்வாங்கிக் கொள்ளும் தன்மையையும் ரசித்தவளாக என்னையே நான் மறந்திருந்தேன். சிறிது சிறிதாக என் உடல் சூடுபட்டது. முகம் வேர்வையால் பிசுபிசுத்தது. அவன் அதை உணர்ந்தவனாய் கைகளை என் தோள்களில் இருந்து எடுத்துக்கொண்டான். என்ன ஆச்சு என்று கேட்டான். நான் ஒன்றுமில்லை, கொஞ்சம் தண்ணீர் குடித்துக் கொள்ளுகிறேன் என்று கேட்டுவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்று விட்டேன். அவன் நிச்சயம் வருத்தப்பட்டிருப்பான். அவன் ஓவியம் முழுமையடையாமல் இருந்தது. இரவில் எனக்கு தூக்கமே பிடிக்கவில்லை. அவனை இனி எங்கு தேடுவேன்? என் மனம் தடுமாறியது. நிமிடத்துக்கு பலமுறை என்னை நானே திட்டி தீர்த்து விட்டேன். அவனும் அவன் முகமும் அவன் ஓவிய அட்டியோடு இருந்த அந்த அந்திக் காட்சியும் என் மனதில் உறைந்து கிடந்தன. நான் அவன் அருகில் அமர்ந்தது முதல் அவனோடு பேசியது, அவன் தொடுதல் என்று என் மனதில் மீண்டும் மீண்டுமாக அந்த காட்சிகள் நினைவுகளாக வந்து போனது. சேது என்ற பெயரை மட்டும் பலமுறை நினைத்து பார்த்திருப்பேன். நாள் முழுக்க அவனும் அவன் நினைவுகளும் எனக்கு புதிதாக இருந்தன. காலம் மாற்றமடைவது போல் நான் பெரிய பெண் என்பதை இப்போதுதான் உணர்கிறேன். அடுத்து எப்போது அவனை சந்திப்பது என்கின்ற ஆவல் என்னை சுரண்டிக் கொண்டே இருந்தது. நான் என்னை மறந்து வேறு வேலைகள் செய்தாலும் எப்படியோ காற்று ஊடுருவது போல் என்னில் அவன் நினைப்பு ஊடுருவி விடுகிறது. அன்புக்காக ஏங்கி தவித்த மனம் இப்போது அன்பை ருசிக்க எதை வேண்டுமானாலும் செய்ய முடிவெடுத்திருந்தது. அடுத்த நாள் முதல் வேலையாக கல்லூரி சென்று ஓவிய கல்லூரி நிகழ்வுகளின் அட்டவணையை கேட்டு அதில் சேதுவின் கைபேசி எண்ணை வாங்கிக் கொண்டேன். நானா இதையெல்லாம் செய்வதென்று எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. ஆனால் அன்புக்காக ஏங்கும் மனம் என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்பதை உணர்ந்திருந்தேன். ஏன் அவனை பார்க்க நினைக்கிறேன் என்னும் கேள்விக்கு விடையில்லை. ஆனாலும் ஏதோ அவனை சந்திப்பதில் என் மனம் இதங்கொள்கிறது என்பதை மட்டும் அப்போது உறுதி செய்து கொண்டிருந்தேன். அவன் என் முகத்தை ஓவியமாக்கிய பிறகு காலம் அவனுக்கும் எனக்குமாக சுழன்றது. அவனும் நானும் அன்பை பரிமாறிக்கொண்டோம். இருவரது தனிமைகளை போக்க இருவரும் தேவைப்பட்டோம். இரவுகளும் பகல்களும் நினைவுகளாக மாறி நான் அவனுக்கு மனைவியாகி என் அங்கங்களெல்லாம் அவன் தொட்டு என்னை முழு ஓவியமாக அவன் உலகின் மனத்தாளில் வரைந்து கொண்டான்.